ஒரு சைடு பார்த்தா பிஜேபி தலைவர்கள் வள்ளி கும்மி டான்ஸ்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா டிஎம்கே மகளிர் அணி சார்பில் அக்கா கனிமொழி அவர்கள் தலைமையில் மகளிர் மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. மாநாடு நடத்துறாலும் பரவாயில்ல, அந்த ஸ்டேஜில் வரவங்க போறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பண்ணாத விஷயங்களை எல்லாம் பண்ணோம்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாநாடு நடக்கிற இந்த மாவட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மக்கள் அங்கே போராடிட்டு இருக்காங்க. அது என்ன போராட்டம் அப்படின்னா, குப்பையில கொண்டு போய் அங்கே குறிப்பிட்ட இடத்துல கொட்டுறதுனால அதோட துர்நாற்றம் அங்கே இருக்கிற மக்களோட நார்மல் லைஃப்பை பாதிக்குதுன்னும், அதனால ஃபியூச்சரில் ஏதாச்சும் தொற்று பரவிடுமோங்கிற ஒரு அச்சத்திலையும் அங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தை பற்றியெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை கிடையாது. ஆக மொத்தத்தில் கொங்கு மண்டலமே பார்த்தீங்கன்னா பிஸியாக இருந்ததுங்கிறது தான் உண்மை. இந்த மகளிர் மாநாட்டுக்கு எங்கள் ஏரியாவிலிருந்து மட்டும் 4 பஸ்ஸில் ஆளுகளை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இது மாதிரி பக்கத்து ஏரியா பக்கத்து ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஏரியாவிலிருந்தும் ஒரு ஒரு பஸ்ஸுகளை அரேஞ்ச் பண்ணி அவங்க ஆளுகளை கூட்டிகிட்டு போய் அங்கே தள்ளியிருக்காங்க. இதில் ஒரு காமெடி என்னன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஏதோ ஒரு பனியன் கம்பெனியில் வேலை செய்கிற லேடிஸ்கள் எல்லாம் பணம் கொடுத்து ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு அந்த கூட்டத்தில் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்கிறத ஆதாரத்தோட ஒரு சில ட்வீட்டுகள்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, உங்கள் கட்சி சார்பில் நடத்துகிற கூட்டத்துக்கோ இல்லை மாநாட்டுக்கோ இந்த மாதிரி காசு கொடுத்து ஆளுகளை கூட்டிகிட்டு போய் தான் கூட்டத்தை காமிக்கணுமா? சரி, அப்படி கூட்டிகிட்டு போகிறீங்க, அதுக்கு யூஸ் பண்ணுற பணம் யாரோடது? ஒன்றா மக்கள் வரி பணமாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த அரசோட தயவை எதிர்பார்க்கிற ஏதோ ஒரு பண முதல சார்பில் கட்சிக்கு வந்த நிதி பணமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் திருட்டு பணம் தான். கூட்டங்கிறது காசு கொடுத்து கூடக்கூடாது, தானாக கூடணுங்கிறது தான் எங்களோட கருத்து. சரி, கூட்டினீங்க, அந்த ஸ்டேஜில் உண்மையாவது பேச வேண்டியதானே, அதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட 1.30 கோடி மகளிர்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்ததா அவங்க வந்துட்டு மாற்றி மாற்றி, அதாவது ஸ்டேஜில் வரவங்கெல்லாம் அந்த ஒரு விஷயத்தை பாயிண்ட் அவுட் பண்ணியே வந்துட்டு பேசுனாங்க, வேற எந்த வாக்குறுதியும் கொடுக்காத மாதிரி. இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்குற இதே கனிமொழி அக்கா அவர்கள் தான் கடந்த தேர்தல் பிரச்சாரத்தப்போ பெட்ரோல் 75 ரூபாய்க்கு கிடைக்கும், விவசாய கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து, கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம், 100 நாள் வேலை திட்டத்தை வந்து 150 நாளாக உயர்த்தப்படும், கூட 300 ரூபா கூலியும் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எதுவுமே நடக்கல. இதுல என்ன காமெடினா, வரப்போற, அதாவது 26 வரப்போற எலெக்ஷனுக்கும் தேர்தலுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்குறுதி லிஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ற தயாரிக்கிற கமிட்டியில இதே கனிமொழி அக்கா இடம் பெற்றிருக்காங்கிறத அறிவிச்சதன் மூலமா இந்த அரசு இந்த மக்களை எந்த அளவுக்கு முட்டாளா நினைச்சிட்டு இருக்காங்கிறது அப்பட்டமா தெரியுது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா திரு திருமா அவர்கள் இந்த டிஎம்கே கட்சிக்கும் விசிகே கட்சிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத மாதிரி ஸ்டேஜில் பேசி கைதட்டு வாங்கிட்டு இருக்காரு. ஒருவேளை வரப்போற எலெக்ஷனுக்கு சீட்டு டிமாண்ட் பண்றதுக்கு மிரட்டி பார்க்கறாரோன்னு சந்தேகம் வருது. இன்னொரு பக்கம் திரு கருணாஸ் அவர்கள் விஜயெல்லாம் ஒரு ஆக்டரே கிடையாது உதயநிதி ஸ்டாலினை கம்பேர் பண்ணும்போதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கறி சாப்பாடு சாப்பிட்டு இருக்காரு. கூட இன்னொன்னு சொல்றாரு, என்னன்னா விஜய் அவர்களோட சம்பளம் உயர்றதுக்கே ரெட் ஜெயண்ட் உதயநிதி தான் காரணம்ங்கிற மாதிரி சொல்லி.
அவர்கள் அவரும் பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு விஜய் அவர்களை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறார். நம்ம இதிலிருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, டிஎம்கே சார்பில் யார் மேடை ஏறி பேசினாலும் திரு விஜய் அவர்களை வந்து சாடாமல் யாரும் கீழே வரக்கூடாது. அப்படி வந்தால் பேசின சம்பளம் கிடையாது. அப்படி பேசிட்டு வந்தால் பேசின சம்பளத்தை கூட கிம்பளமும் கிடைக்கும். நம்ம இந்த படத்துலையெல்லாம் ஒரு டயலாக்கை பார்த்து கேட்டு ரசித்து சிரிச்சிருப்போம். என்ன டயலாக் அப்படின்னா, வாங்கின காசுக்கு மீறி கூவுறாண்டா கொய்யாங்கிற மாதிரி ஒரு டயலாக்கை கேட்டு நம்ம ரசித்து சிரிச்சிருப்போம். அந்த டயலாக்கை நம்ம இப்போது நேர்லேயே பார்த்து சிரிச்சிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மை. வாழ்க ஜனநாயகம்.